ஓம். திருமூலரின் திருவடிகளை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். இப்ப நம்ம முதலாம் தந்திரம் வந்துட்டோம். அதுல நிலையாமை பார்த்துட்டு இருக்கோம். நிலையாமையில 4 நிலையாமை சொல்றாங்க. யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, உயிர் நிலையாமை. இதுல நம்ம யாக்கை நிலையாமையில 6 பாடல்கள் பார்த்துட்டோம். மொத்தம் யாக்கை நிலையாமையில 25 பாடல்கள் வந்து இருக்கு. இந்த உடல் வந்து நிலைக்க போறதில்ல அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை தானே சொல்ல வர்றாரு. அதை ஏன் வந்து 25 பாடல்கள்ல அதையே திருப்பி திருப்பி சொல்லணும்? ஒரு பாட்டுலயே இந்த உடல் வந்து நிலைக்காது, இந்த உடலுக்காக நம்ம ரொம்ப வந்து கஷ்டப்பட வேண்டான்னு எளிமையா சொல்லலாமே, ஏன் 25 பாடல்களும் யாக்கை நிலையாமையை பத்தியே சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு பாடல்லையுமே வந்து மறைமுகமா இப்படி வாழ்ந்தவங்களும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றது மூலமா அப்ப நம்ம எப்படி வாழ்ந்தா இறக்காம இருக்கலாம்னு ஒவ்வொரு பாடல்லையும் நம்ம எப்படியெல்லாம் வாழலாங்கிறதையும் அவர் வந்து மறைமுகமா சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதனாலதான் இந்த 25 பாடல்கள். இதுல நாம இன்னைக்கு பார்க்க போறது 149வது பாடல். மன்றத்தே நம்பி மாடம் எடுத்தது, மன்றத்தே நம்பி சிவிகை பெற்று ஏறினன், மன்றத்தே நம்பி முக்கோடி வழங்கினான், சென்று அத்தா என்ன திரிந்திலன் தானே. இதுல மன்றத்தே அப்படிங்கிறது நம்ம வாழக்கூடிய இடம் அல்லது நாம இருக்கக்கூடிய அந்த ஊரு. அந்த மன்றத்தே நம்பி மாடம் எடுத்தது, ஒருவன் அல்லது ஒருத்தி, அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய மாளிகை வீடு கட்டி அவங்க அங்க இருக்காங்க. மன்றத்தை நம்பி சிவிகை பெற்று, சிவிகை அப்படிங்கிறது பல்லக்கு. அந்த காலத்துல பணக்காரவங்களை வந்து பல்லக்குல உட்கார வச்சு தூக்கிட்டு போறாங்க. இப்ப நம்ம இந்த காலத்துல இருந்தா நல்ல ஒரு விலை மதிப்பற்ற ஒரு காரை வாங்கி அந்த மாளிகைக்கு முன்னாடி நிப்பாட்டுறாங்க, அதுல போறாங்க. அந்த மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். பெற்று ஏறினன், மன்றத்தை நம்பி முக்கோடி வழங்கினன். அங்க இருக்கக்கூடிய ஊர்க்காரவங்க, அவங்க வந்து வயதானவங்க, ஏழை பணக்காரவங்க எந்த வித்தியாசமும் பார்க்காம வர்ற எல்லாருக்குமே கோடி அப்படிங்கிறது ஒரு புது துணி, ஆடை எடுத்து கொடுக்குறாங்க அந்த மாதிரி. அப்ப அவரு நல்ல தான தர்மம் பண்ணி வாழ்ந்திருக்காரு, நல்ல வசதியா வாழ்ந்திருக்காரு. அப்படி வாழ்ந்த ஒருவன் அவர் இறக்கும் போதும் கூட சென்று அத்தா என திரிந்திலன் தானே. அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய மனைவி மக்கள் அவங்க எல்லாரும் அப்பா அப்படின்னு கூப்பிடும் போது கூட அவரால வந்து திரும்ப வர முடியல. அந்த உயிர் போயிருச்சு அப்படின்னா எல்லாரும் எவ்வளவு அழுதி கத்தி இது பண்ணாலும் அந்த உயிர் வந்து திரும்ப அந்த உடலுக்கு வந்து வரல, அந்த உடல் வந்து அப்படியே இல்லாம போயிடுது அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த பாடல் மூலமா என்ன சொல்றாங்க, நம்ம வந்து நிறைய நல்ல காரியம் பண்ணா நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி பண்ணாலும் சரி நமக்கு வந்து இந்த யாக்கை நிலைக்காது. நீ எவ்வளவு தானம் தர்மம் பண்ணி நல்லா வாழ்ந்தாலும் சரி ஒரு நாள் இந்த உடல் வந்து அழிந்து போயிடும். அப்ப எல்லாரும் எப்படி அழுது கூப்பிட்டாலும் அந்த உயிர் திரும்ப இந்த உடல்ல வந்து சேர்ந்து இந்த உடலை வந்து நிலைக்க செய்யாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு மிக பெரிய மாளிகை கட்டி அதுல ஒரு பல்லக்கை வைத்து அதில் ஏறி அந்த ஊர் முழுவதும் நன்கொடைகள் துணிமணிகள் கொடுத்து வாழ்ந்த ஒருவன் இறந்து போகும்போது அவருடைய மக்கள் அனைவரும் அப்பா என்று அழுதாலும் அவனால் திரும்ப வர முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு. 150வது பாடல். வாசந்தி பேசி மனம் புணர்ந்து அப்பதி நேசம் தெவிட்டி நினைப்பு ஒளிவார் பின்னை ஆசந்தி மேல் வைத்து அமைய அழுதிட்டு பாசம் தீச்சுட்டு பலி அட்டி நார்களே. வாசந்தி அப்படிங்கிறது நம்ம வாய்மொழியா பேசக்கூடிய அந்த சொற்கள் அதெல்லாம். வாசந்தி பேசி மனம் புகர்ந்து அப்படின்னா நம்ம நிச்சயதார்த்தம் பண்றோம் இல்லையா, இந்த பொண்ணுக்கு இவங்கதான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மனம் விட்டு பேசி மனம் புணர்ந்துன்னா ஒரு ஆண் பெண் இரண்டு பேருக்கு வந்து ஒரு திருமணம் செய்து வைத்து அப்பதி நேசம் தெவிட்டி அந்த அந்த கணவனும் மனைவியும் வந்து ரொம்ப நேசமாகவே வாழ்ந்து வந்தாலும் அந்த இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த நேசம் வந்து தெவிட்டிரும். அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அவங்களுக்குள்ள இருந்த அந்த பாசமும் மறந்துரும். ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா மொத அழுதுருப்போம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாசமும் நான் அவங்கள விட்டு போயிரும். நினைப்பு ஒளிவார், அவங்களுடைய நினைவுகளும் கொஞ்சம் கொஞ்சமா நாளாக ஆக அவங்கள விட்டு போயிரும். ஆசந்தி மேல் வைத்து, இந்த இடத்துல ஆசந்தி அப்படிங்கிறது அந்த பாடைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பிணத்தை வந்து ஏற்றக்கூடிய அந்த பாடை. ஆசந்தி மேல் வைத்து அமைய அழுதிட்டு, அந்நேரம் எல்லாரும் அழுவாங்க, அவங்களால தாங்க முடியாத அளவுக்கு எல்லாரும் அழுவாங்க. அழுதிட்டு பாசம் தீச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த பிணத்தை வந்து அவங்க அவங்க முறைப்படி ஒரு சுடுகாட்டுல போய் வச்சு கொளுத்தியோ இல்லது புதைத்தோ அந்த மாதிரி வச்சு அவங்கள வந்து முடிச்சிருவாங்க. அவ்வளவுதான், அடுத்து அந்த உடல் வந்து திரும்ப வராது.
அப்ப எவ்வளவு நல்லா வாழ்ந்தாலும், நல்லா ஒரு நிச்சயம் பண்ணி திருமணம் செய்து அன்பா நேசமா வாழ்ந்தாலும் அவங்க இறந்து போறப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அழுவாங்க, அவங்களுக்கு எல்லா காரியமும் செய்வாங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்குள்ள இருந்த அந்த பாசமும் அப்படியே மறந்துரும், அவங்களுடைய நினைவுகளே நாள் போக்குல மறந்துரும். அப்ப நம்ம எவ்வளவு தூரம் நம்ம எல்லார் மேலையும் பாசமா வச்சு எப்படி இருந்தாலும் இந்த உடல் வந்து அழியத்தான் போகுது. அப்ப இந்த உடலுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுலயும் கவனத்தை வைக்கணும். அந்த குடும்பம் அதுல மட்டுமேவும் நாம இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்றார். 151வது பாடல். கைவிட்டு நாடி கருத்து அழிந்து அச்சு அற நெய் அட்டு சோறு உண்ணும் ஐவரும் போயினார் மையிட்ட கண்ணாலும் மாடும் இருக்கவே மெய்விட்டு போக விடை கொள்ளுமாறே. கைவிட்டு நாடி கருத்துனா நம்மளுடைய கைகளை பிடித்து இந்த நாடி துடிப்பு இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்தும் பலன் இல்ல, அவங்க உயிர் போயிருச்சு அப்படின்னு வரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில நெய் அட்டுச்சோறு, ஒரு உணவுல நம்ம நெய் விட்டு நல்லா அந்த உணவை சுவைத்த நாவோட சேர்ந்த ஐம்புலன்களும் சுவைத்துதான் அந்த உணவை வந்து சாப்பிட்டுருக்கோம். அப்படியெல்லாம் சாப்பிட்ட அந்த நாக்கு, மூக்கு, காது, கண்ணு, நம்மளுடைய ஸ்பரிசம், இந்த 5 பேருமே அந்த உயிர் போயிருச்சுன்ன உடனே எங்க போச்சுன்னே தெரியல, இதுவும் அந்த உயிர் கூடயே போயிடுச்சு. அந்த ஐம்புலன்களும் அவ்வளவு நேரம் நம்ம கூடவே இருந்துச்சு, நம்ம சாப்பிடும்போது எல்லாத்தையுமே பார்த்துச்சு ரசிச்சுச்சு. ஆனா அந்த உயிர் போகும்போது ஐந்துமே அவங்கள விட்டு போயிருச்சு. மையிட்ட கண்ணாலும், மை பூசிய அந்த அழகிய கண்களை உடைய மனைவியும், மாடுங்கிறது செல்வம், அவருடைய குழந்தை செல்வம்னாலும் சரி, அவர் சேர்த்து வைச்ச சொத்து செல்வம் எதுனாலுமே சரி, அவருடைய மனைவியும் மக்களும் இருக்கவே அவங்க 2 பேரும் அந்த அவங்களுடைய சொத்து சுகம் எல்லாமே அவரை சுத்தி இருக்கவே அந்த நாடி இல்லைங்கிறப்ப அந்த ஐம்புலன்கள் உடனே அவரை விட்டு போயிடுச்சு. மெய் விட்டு போக, இந்த உடலை விட்டு போக விடை கொள்ளுமாறே. அடுத்து என்ன ஆக போகுதுன்னே தெரியல, அதுக்குள்ள உயிர் போன உடனே ஐம்புலன்களும் அந்த உடலை விட்டு போயிருது. அப்ப ஐம்புலன்களுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நமக்கு பிடிச்ச அந்த சிக்கனு, அந்த பாட்டு கேக்குற எல்லாத்துக்கும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா உயிர் போகுது அப்படின்னா அது பின்னாடியே இந்த ஐம்புலன் போயிருது. இந்த உடலை வந்து மதிச்சு அந்த ஐம்புலன்கள் இருக்கிறது இல்ல. அப்ப நாக்குக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு மறைமுகமா சொல்றாரு.
152வது பாடல். பந்தல் பிரிந்தது பண்டாரம் கட்டு அற்ற 9 வாளும் ஒக்க அடைத்தன துன்பு ஒரு காலத் துரிக வர மேன்மேல் அன்புடையார்கள் அழுது அகன்றார்களே. பந்தல் பிரிந்தது. நம்ம இதுக்கு முன்னாடி பாடல்லே பார்த்தோம் இல்லையா, இந்த உடலை தான் வந்து ஒரு கூரை போட்ட ஒரு வீடு மாதிரி அவர் வந்து கற்பனை பண்ணி சொல்லியிருக்காரு. இப்ப பந்தல் பிரிந்ததுன்னா இந்த உடலையும் உயிரையும் வச்சு ஏதோ கட்டி வச்சிருக்காங்க, அது வந்து பிரிந்துருச்சு. அந்த பந்தல் பிரியும் போது பண்டாரம் அப்படிங்கிறது ஆரம் சொல்லுவோம் இல்லையா, பூவை ஒண்ணு போல கோர்த்து இப்படி வைக்கிறது ஆரம். பண் ஆரம் அப்படின்னா பாட்டை வந்து அப்படியே ஒண்ணு போல சேர்த்து வைக்கிறது பண்ணாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அப்புறம் அந்த பூ தொடுக்கிற மாலை தொடுக்கிறது அவங்க எல்லாரையுமே வந்து அந்த பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுனா ஒன்னோட ஒண்ணு இணைத்து கோர்க்கிறது, அதுதான் பண்டாரம். பண்டாரம் கட்டு அற்ற, இந்த உடல் வந்து பண்டாரம் மாதிரி எல்லாமே ஒன்னோட ஒண்ணு சேர்த்து கட்டப்பட்டது. அந்த பந்தல் பிரியும் போது, இந்த உயிரும் உடலும் தனித்தனியா பிரியும் போது உள்ள எது எல்லாம் கட்டிக்கிட்டு இருந்துச்சோ அது எல்லாமே வந்து கட்டு அற்று விலகிருது. அப்ப என்ன ஆகுதா, 9 வாளும் ஒக்க அடைத்தன. நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய 9 வாசல்களும் ஒரே நேரம் அடைத்துட்டன, அடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. 9 வாசல்கள் என்னன்னா 2 துவாரம் இருக்கும். சில பாடல்கள்ல வந்து 1 2, காதுக்கு 2 ஓட்டை இருக்கு, அது 2, கண்ணுக்கு 2, 4 அப்படி கணக்கு வச்சிருப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது, காது வந்து 1 தான், ஒரு ஓட்டை தான். 2 காதா இருந்தாலும் காது வந்து 1. அதுக்கப்புறம் 2 கண்கள் இருந்தாலும் கண்கள் 1. 2 மூக்கு துவாரம் இருக்கும், ஆனா மூக்கு வந்து 1 தான், 3. அடுத்து நம்மளுடைய வாய் அப்படிங்கிற அந்த ஓட்டை அது 4. அப்புறம் நம்மளுடைய தொப்புள் ஒரு ஓட்டை 5. நம்ம மலம் கழிக்கிற அந்த ஓட்டை 1 6. அப்புறம் 7 வந்து நம்ம ஜலம் கழிக்கக்கூடிய அந்த ஓட்டை வந்து 7. அப்புறம் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த வேர்வை துவாரம் அது வந்து 8. அப்புறம் உச்சியில ஒரு ஓட்டை இருக்கும், அது வந்து 9. பிறந்த குழந்தைங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த இடம் மட்டும் சின்னதா ஒரு பள்ளமா இருக்கும், அதுல மட்டும் ஒரு துடிப்பு தெரியும். அது வந்து ஒரு நம்ம பிறக்கும் போது சின்ன ஓட்டையா இருந்தது, அப்புறம் வளர வளர அந்த ஓட்டை வந்து அப்படியே மேவி இப்போ வந்து அந்த ஓட்டை தெரியல நமக்கு. ஆக மொத்தம் நம்ம உடல்ல வந்து 9 துவாரம், 9 ஓட்டைகள் இருக்கு. இந்த 9 வாசல்களும் என்ன ஆயிருதான், ஒக்க அடைத்தன, ஒரே நேரத்துல எல்லாமே அடைச்சிருச்சாம். துன்பு ஒரு கால துரிசு வர மேன்மேல்.
அப்ப அந்த இவ்வளவு நாள் அவங்க பட்ட அந்த துன்பம் எல்லாமே முடிவுக்கு வர, அதுக்கப்புறம் அன்புடையார்கள் அழுது அகன்றார்களே. எப்ப அப்ப அந்த நம்ம அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் எல்லாம் முடியுதோ அப்ப நமக்கு இந்த நிலை வந்துரும். நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சிட்டோம்னா இந்த உடலும் உயிரும் பிரிந்திரும். எது எல்லாம் உள்ள கட்டப்பட்டிருந்ததோ அது எல்லாமே விட்டுவிடும். 9 வாசல்களும் ஒரே நேரம் அடைக்கப்பட்டுவிடும். அதுக்கப்புறம் அன்புடையார்கள்னா நம்ம இவ்வளவு நாள் அக்கம் பக்கம் பழகுனவங்க, உற்றார் உறவினர்கள், அவங்க எல்லாருமே அழுதுட்டு இருக்கவே நம்மள வந்து அகற்றிடுவாங்க. இந்த உடலுக்கு வந்து ஒண்ணுமே மதிப்பு இல்லைன்னு அவங்கள வந்து அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்ப இந்த பாட்டுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த 9 துவாரங்களும் ஒரே நேரம் அடைத்துரும், இந்த உயிர் பிரியும் போது அடைத்திரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இந்த உயிருக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும், இந்த உடல்ல அந்த நவ துவாரங்கள் எங்கெல்லாம் இருக்கு, அது வழியா எப்படி நம்ம வந்து சுவாசிக்கிறது, அந்த அடைப்பு வந்து வேகமா அடைக்கிறதுக்குள்ள எப்படி நம்ம உயிரை வந்து தக்க வைக்கிறது, இந்த மாதிரியான வித்தைகள்லாம் அடுத்து வந்து அவர் சொல்லி கொடுக்க போறாரு. அதுக்கு வந்து இப்ப இந்த பாட்டுல ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுக்குறாரு. 9 துவாரங்கள் இருக்கு, அது உடனே அடைச்சிரும், நீ உன்னோட உயிர் பிரிய போகுதுன்னா அது உடனே அடைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. 153வது பாடல். நாட்டுக்கு நாயகன் நம் ஊர் தலைமகன் காட்டுச் சீவிகை ஒன்று ஏறிக் கடைமுறை நாட்டார்கள் பின் செல்ல முன்னே பறை கொட்ட நாட்டுக்கு நம்பி நடக்கின்றவாறே. நாட்டுக்கு நாயகன் அப்படின்னா இப்போ ஒரு கிராமத்துல ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்றோம். அவர் வந்து அந்த ஊருக்கே வந்து பெரிய ஆளா இருக்கலாம், இல்ல அந்த நாட்டுக்கே பெரிய ஆளாகவும் இருக்கலாம். ஆனா அவர் இறந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அங்க அந்த அந்த ஊருக்கு அவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஊருக்குள்ள வந்து யாரும் அந்த அந்த பிணத்தையோ அந்த உடலையோ வந்து வைக்கிறதுக்கோ புதைக்கிறதுக்கோ அனுமதி கொடுக்க மாட்டாங்க. காட்டுக்கு அந்த ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி கொண்டு போயிருவாங்க. அந்த அந்த உடலுக்கு அதுக்குள்ள கூட உரிமை கிடையாது. அவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே அந்த ஊரை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு காட்டுக்கு சீவிகை ஒன்று அப்படின்னா இதுவும் அந்த பாடை மாதிரி அந்த பிணத்தை ஏற்றி செல்லக்கூடிய ஒரு இது. சீவிகை ஒன்று ஏறி கடைமுறை, அது மேல வந்து என்னெல்லாம் முறை செய்து அவங்கள வந்து கிடத்தணுமோ கிடத்திட்டு நாட்டார்கள் பின் செல்ல, அந்த ஊர்க்காரவங்க எல்லாரும் அந்த பிணத்தின் பின்னாடியே செல்ல, முன்னே பறை கொட்ட, அந்த முன்னாடி வந்து இதெல்லாம் நம்ம பொதுவா முன்னாடி இருந்தே நம்ம சின்ன பிள்ளையில இருந்தே இதெல்லாம் பார்த்திருப்போம். அதேதான் விளக்கமா சொல்றாரு. முன்னாடி வந்து பறை அடிச்சுட்டே போவாங்க.
நாட்டுக்கு நம்பி நடக்கின்றவாறே. இதுதான் வந்து அந்த எந்த ஊரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரிதான் அந்த இறந்தவங்களை வந்து அந்த ஊருக்குள்ள கூட வச்சுக்கிறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. அந்த ஊரை விட்டு தள்ளி கொண்டு போய் அவங்களுக்கு என்னெல்லாம் செய்முறை செய்யறோமோ அதெல்லாம் செய்துடுவாங்க. அப்ப நம்ம இந்த நாட்டுக்காக எவ்வளவு உழைத்தாலும் சரி, இந்த ஊருக்கு எவ்வளவு உழைத்தாலும் சரி, நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து நமக்கு மரியாதை கொடுத்து அந்த ஊரை விட்டு தள்ளி கொண்டு போய் நம்மள வந்து வச்சிருவாங்க. இதுதான் வந்து இயற்கை, எல்லா இடங்கள்லயும் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. 154வது பாடல். 30 30 36 36 செப்பம் மதில் உடை கோயிலுள் வாழ்பவர் செப்பம் மதில் உடை கோவில் சிதைத்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே. 30 30 36 அப்படின்னா 30 + 30 + 36 அப்பனா 96. இது டைரக்டா அவரு 96 வரும் அப்படின்னே கொடுத்திருக்கலாம். ஆனா பிரிச்சு அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இல்ல நம்ம 36 அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே 3வது வகுப்புலயே வந்து நம்ம பார்த்துட்டோம். 36 தத்துவங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த மொத மொத இந்த உயிர் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோம். நாதமும் விந்துவும் ஒரு சவுண்ட் அண்ட் லைட் வந்து சேர்ந்ததுதான் அந்த அந்த உயிர். அது வந்து ஒரு அணுவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு அணு எப்படி இந்த உடலை எடுத்துச்சு, எப்படி அந்த கர்ப்பப்பைக்குள்ள அந்த ஒரு அணு 2 அணுவா மாறி அப்புறம் 2 4ஆ மாறி எப்படி அது மல்டிப்ளை ஆகுது, அப்புறம் எப்படி அதுக்கு சின்னதா ஒரு ஹார்ட் வருது, கண்ணு வருது, இதெல்லாம் வருது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இந்த 36 தத்துவங்கள். அந்த தத்துவங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். சிவ தத்துவங்கள் 5, அதுக்கப்புறம் வித்யா தத்துவங்கள் 7, அடுத்து ஆன்ம தத்துவங்கள் 24 அப்படின்னு சொல்லி மொத்தம் 36 தத்துவங்கள் இருக்கும். இதுதான் அடிப்படையான தத்துவங்கள். இந்த தத்துவங்களை புரிஞ்சாலே இந்த உடல் ஓ இப்படிதான் வந்திருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அடுத்து இந்த 36 தத்துவங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பிளைன் ஆகும்போது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தோம்னா அது அப்படியே விரிந்து 96 தத்துவங்களா, இன்னும் சில 60 தத்துவங்கள், 10 நாடிகள், 10 வாயுக்கள் அப்படி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேரும்போது 96 தத்துவங்கள் நம்ம புரிஞ்சு பார்த்தோம்னா இந்த உடல் வந்து வந்துரும். அப்ப அதுதான் அந்த 96 வரும். செப்பம் மதில் உடை கோயிலில் வாழ்வர். இந்த 36 தத்துவங்கள் சேர்ந்த இந்த உடலை வந்து கோயில் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி பாடல்கள்ல குடிசை அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா நவத்வாரம் இருக்கனால குடிசைன்னும் சொன்னாரு. இப்ப அந்த 96 தத்துவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுக்குற மாதிரி 96 தத்துவங்களால் செய்யப்பட்ட கோயிலான இந்த உடல் அந்த கோயிலுக்குள்ள வாழ்பவர் யாரு? நம்மளுடைய ஆன்மாதான் அந்த கோயிலுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கு. செப்பம் மதில் உடை கோயில், இந்த கோயில் வந்து சிதைந்த பின், அது எப்ப இந்த தசைகள் இதெல்லாம் அந்த ஏதோ ஒண்ணு கட்டப்பட்டது ஒரு நாள் அருந்து போகுதுன்னு சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய வினைகள் முடியுது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையால இந்த கோயில் வந்து சிதைக்கப்படும் போது ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே. 36 தத்துவமோ 96 தத்துவமோ எல்லாமே அந்த கோயிலை விட்டு வெளியில போயிருச்சு. எப்படி ஐம்புலன் நம்ம கூட இருந்தது விட்டுட்டு போச்சோ, அதே மாதிரி எப்படி இந்த 96 தத்துவங்கள் ஒண்ணு சேர்ந்து இந்த உடலை உருவாகுச்சோ, அந்த கோயில் சிதைந்த உடனே 96 தத்துவங்களும் விட்டுட்டு ஓடிருச்சு அப்படின்னு சொல்றாரு. 96 தத்துவங்களால் செய்யப்பட்ட கோயிலாகிய இந்த உடலுக்குள் வாழ்பவர், இந்த கோவில் ஆகிய இந்த உடல் சிதைவடையும் போது உள்ள இருக்கக்கூடிய 96 தத்துவங்களுமே ஓடிவிட்டனர் அப்படின்னு சொல்றாரு. 155வது பாடல். மதுவூர் குழலியும் மாடும் மனையும் இது ஊர் ஒளிய இதனம் தேறி பொது ஊர் புறஞ் சுடுகாடு அது நோக்கி மது ஊர வாங்கியே வைத்து அகன்றார்களே. மது ஊர் அப்படிங்கிறது அந்த மது அப்படின்னு நம்ம எதை சொல்வோம், அந்த ஒரு பூக்கள்ல இருக்கக்கூடிய தேன், அது அந்த மாதிரி ஒரு நல்ல சுவையானது ஒரு இதை வந்து மது ஊர் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி தேன் நறுமணம் மிக்க பூக்களை சூடிய குழலியும் அப்படின்னா இவ்வளவு தூரம் அவர் வர்ணிக்கிறது மனைவி, ஒரு கணவன்னா அவங்களுடைய மனைவியும், மாடும் அப்படிங்கிறது அவங்களுடைய செல்வம், குழந்தை செல்வம், கல்வி செல்வம், எல்லா செல்வமும் வந்துரும். மாடும் மனையும் அவங்க அவங்க இருக்கக்கூடிய அந்த வீடு, அதாவது மனைவி, குழந்தை, வீடு, இந்த மூணையும் சொல்றாரு. இது ஊர் ஒளிய இதனம் தேரி. இது ஊர் அப்படிங்கிறது அவங்க வாழக்கூடிய அந்த ஊரோ அந்த இடமோ, அங்கு ஒளிய இதனம் தேரி, அவங்க அந்த வாழ்ந்து வந்த அந்த இடத்துல ஒருவேளை அவருடைய உயிர் வந்து அந்த இடத்துல பிரிஞ்சிருச்சு, அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா பொது ஊர் புறஞ்சுடுகாடு, அந்த அந்த ஊருக்கு பொதுவா இருக்கக்கூடிய சுடுகாடு. புறஞ்சுடுகாடுன்னா அந்த ஊருக்கு பொதுவா தள்ளிதான் இருக்கும் அந்த சுடுகாடு, அது நோக்கி அதை நோக்கி போவாங்க. மது ஊர வாங்கிய, இந்த இடத்துல மது ஊர அப்படிங்கிறது மயக்கத்துடன், அவங்க வந்து ஒரு ஒரு அழுது இல்ல அவங்க நினைவிலே மயங்கி அந்த மாதிரி மயக்கத்துடன் வாங்கியே வைத்து அகன்றார்களே.
எவ்வளவுதான் எமோஷன் எல்லாமே இருந்தாலும் அந்த ஒரு அழுகையோட அந்த மயக்கத்தோடயே அங்க கொண்டு போய் வைத்துதான் அவங்க அவரை வந்து அந்த இறுதி காரியங்கள் வந்து செய்வாங்க. அவருக்கு இங்க மனைவி இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, வீடு இருக்கு, அதுதான் அவங்களுடைய ஊரா, அவங்க வாழ்ந்த ஊராவும் இருக்கு. ஆனாலும் என்ன பண்றாங்க, அந்த ஊருக்கு பொதுவா தள்ளி இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டுல கொண்டு போய் அவங்கள வச்சுதான் வந்து எல்லா காரியங்களும் செய்யறாங்க. இவங்க எல்லாரும் அழுது புலம்பி அந்த மயக்கத்துடன் அங்கதான் வந்து போவாங்களே தவிர அந்த இறந்த பிறகு அந்த அவங்க வாழ்ந்த அந்த ஊர்லயோ அந்த வீட்லயோ இருக்கிறதுக்கு அந்த உடலுக்கு வந்து நாம அனுமதிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாரு. இதுவரை நாம இன்னைக்கு பார்க்கலாம். அடுத்த பாடல் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இன்னும் வந்து 12 பாடல்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம 7 பாடல்கள் வர பார்த்தோம். இப்ப இந்த இதுவரை பார்த்த 13 பாடல்கள் எல்லாத்துலயுமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த உடல் வந்து நிலைக்காம போறதுக்கு காரணங்கள் அப்படின்னு நிறைய சொல்லிட்டார். அப்ப நம்ம எப்படியெல்லாம் இருந்தா நிலைக்கலாம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். முதல் பாடல் இதுக்கு முந்தின வகுப்புல பார்த்ததுல அந்த பானை வந்து நெருப்புக்குள்ள போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப இறைவனுடைய அருள் வேணும். இறை அருள் பெறுறதுக்கு நாம என்ன செய்யணும்? அந்த இறை அருள் கிடைச்சிட்டா இந்த யாக்கை நிலைத்திரும் அப்படிங்கிறத மறைமுகமா சொன்னாரு. இரண்டாவது பாடல்ல நம்ம மேற்கொண்ட விரதமும் ஞானமும் மட்டும் இந்த உடலோட வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அப்ப அதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். மூன்றாவது பாடல்ல நாம சேர்த்த பெயர் தான் வந்து போயிரும், பிணம்ங்கிற பேர் வந்துரும். அப்ப இந்த பேருக்காக நம்ம வந்து செய்யணும், என் பேரு நிலைத்திருக்கணும் அப்படிங்கிற அந்த குணம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அதை நம்ம இப்பே விட்டுறலாம். ஏன்னா பேர் வந்து நிலைக்க போறதில்ல, அந்த பேருக்காக இருக்கணும்னு நம்ம இருக்க வேண்டாம். நான்காவது பாடல்ல இந்த தசை வந்து விட்டு பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அழகுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. நான் நிறைய நகை சேர்க்கணும், காஸ்ட்லியான ஒரு மேக்கப் பண்ணி அப்படியெல்லாம் இந்த அழகுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம். அந்த டைம்ல இறை அருள் பெறுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அந்த மாதிரி நாம வந்து யோசிக்கணும். அப்புறம் நம்ம செய்யக்கூடிய வினைகள் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த உயிர் வந்து போயிரும். அப்ப அந்த வினைய வந்து நிப்பாட்டுறது எப்படி, நம்மளுடைய கண்களை அசைவில்லாம ஒரு இடத்துல நிப்பாட்டும் போது அது ஒரு வினை தான். ஆனா அந்த அந்த வினை ஒரு நல்வினை தீவினையா இல்லாத ஒரு வினையில வந்து நம்ம உடலை நிப்பாட்டுறோம். அப்போ வினை மூலமாவும் இந்த உடலை வந்து நாம நிலைக்க செய்யலாம். ஆறாவது பாட்டுல இது எல்லாமே இமை பொழுதில் போயிரும். அந்த ஹார்ட்டை பிடிச்சிட்டு அவர் வந்து படுத்தாரு, அப்படியே உயிர் போயிடுச்சுன்னு சொன்னாரு இல்லையா? அப்ப வந்து காலம் வந்து ரொம்ப பொன் போன்றது. நம்ம இப்ப இருக்கக்கூடிய டைம் வந்து நாம யூஸ் பண்ணணும், டைம் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. ஏழாவது பாடல் இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? இதுல வந்து அந்த ஊருக்கே தானம் செய்தாரு, அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு, கோடி வழங்கினாருன்னு சொன்னோம் இல்லையா? அப்ப நிறைய நல்ல காரியம் செய்யறதுக்காகவே நம்ம உழைத்து டைம் வேஸ்ட் பண்ணி அதிலே நம்ம வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நல்வினை தீவினை இரண்டு வினைகளுக்குமே வந்து இந்த யாக்கை நிலையாமை தான். அப்ப அதுக்காக நம்ம பெருசா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இல்லை. அடுத்த பாடல்ல வந்து அந்த ஆசை வார்த்தை பேசி நல்ல ஒரு நிச்சயம் பண்ணி திருமணம் செய்து அந்த வாழ்ந்து அப்படி இருந்த மனைவியும் ஒரு நாள் அந்த அன்பு மறந்து போகும் அப்படிங்கிறாரு. அப்ப நம்மளுடைய டைம் எல்லாத்தையுமே நாம வந்து இந்த குடும்பத்துக்கேனும் இருக்க வேண்டியதில்லை, இறை அருள் பெறுறதுக்கும் நாம வந்து நம்மளுடைய நேரத்தை வந்து கொண்டு வரணும். அப்புறம் ஐம்புலன்களும் நம்மளை விட்டு போயிரும். அப்ப ஐம்புலன்களுக்கும் நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை, அதுவும் வந்து இந்த உடலை விட்டு போயிரும். நவத்வாரங்கள் மூடிவிடும். அப்ப அந்த நவத்வாரங்களை நாம உணர்றதுக்கும் நாம வந்து பயிற்சி பண்ணணும். அடுத்து அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய நம்ம எவ்வளவுதான் சொத்து சுகம் எல்லாம் ஊருக்குள்ள வச்சிருந்தாலும் நமக்கு வந்து ஊருக்கு வெளியே தான் வந்து இடம் இருக்கு. அப்ப அந்த ஊருக்காக அப்படிங்கிற அந்த குணமும் வந்து நமக்கு தேவையில்லை. அப்புறம் 96 தத்துவங்கள் அதுவும் வந்து விட்டு போயிரும். அப்ப இந்த உடல்ல இருக்கக்கூடிய எல்லாமே நம்மளை விட்டு போயிரும். அப்ப எல்லாத்தையும் நாம உணர்ந்து என்ன மாதிரியான பயிற்சி பண்ணலாம் அப்படிங்கிறத நாம வந்து யோசிக்கணும். அடுத்த பாடல்கள்ல இன்னும் இதே மாதிரி சொல்லும்போது நமக்கு இந்த உடலை பத்தின இன்னும் நல்ல ஒரு புரிதல் வந்து வரும். இப்ப இதுல எதுவும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம். சந்தேகம் இல்லைன்னா நாம அடுத்த வகுப்புல தொடரலாம்.